ஹே ஓ லல்லல்லா. என் ஆசை கனவு பெருகுது, என் ஆசை கனவு. தூரிகையாய் வாழுகிறேன், காட்சிகளை தேடுகிறேன், பெருகுது என் ஆசை கனவு. ஹே ஆ ஓ ம்.
நெற்றி சென்னை, தாடை கன்னியாகுமரி, நாகப்பட்டினம் நாசிப்பட்டினம், நீலகிரி காது, மாமல்லபுர சிற்பங்கள் நெற்றி பொட்டு, திருவண்ணாமலை புருவம், விழுப்புரம் விழிப்புரம், கடலூர் கருவிழி, சுவாசக்குழல் மாதிரி இருக்கிறது தஞ்சாவூர், அதில் ஒன்று மறந்துட்டேன், கும்பகோணம் கோயில்கள் மூக்குத்தி. அப்புறம் கல்லு போல கண்ணம்மா நாமக்கல்லு, குண்டு போல கண்ணம்மா திண்டுக்கல்லு, கண்ணக்குழி மாதிரி மையமா இருக்குது திருச்சி, சிவந்த உதடு சிவகங்கை, மானாமதுரை குண்டுமல்லி பற்கள், கேரளா கர்நாடகா ஆந்திரா, மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள் தமிழ் தாயின் கூந்தல், அந்த கடலில் தோன்றும் இலங்கை எங்கள் தமிழ் தாயின் குழந்தை, அன்பு தமிழ் நிலம் எங்கள் கேடயம், இன்ப தமிழ் மொழி எங்கள் ஆயுதம். எப்படி இருக்கு?
தாயின் முகமென காட்சி தரும் தமிழ் முக ஓவியம் ஆட்சி பெறும். தாயின் முகமென காட்சி தரும் தமிழ் முக ஓவியம் ஆட்சி பெறும். நாளை விருதுக்கு தேர்ச்சி பெறும், காணும் கனவிற்கும் மூச்சு வரும். பூவுலகும் வானுலகும் வாழ்த்தாதோ பெருகுது என் ஆசை கனவு.
தூரிகையாய் வாழுகிறேன், காட்சிகளை தேடுகிறேன், பெருகுது என் ஆசை கனவு.
அடப்போடா மடத்தமிழா அடிமாடாய் போகாதே, கொடுவாளை எடுதமிழா கொத்தடிமை ஆகாதே. தமிழ் வாழ வேண்டுமெனில் தமிழன் வாழ வேண்டும், தமிழன் வாழ வேண்டுமெனில் தமிழன் ஆள வேண்டும்.
காலம் கலைக்கென மாறிவிடும், காயம் மனதினில் ஆறிவிடும். காலம் கலைக்கென மாறிவிடும், காயம் மனதினில் ஆறிவிடும். மெழுகாய் உருகும் தூரிகையும் மழையாய் தமிழை தூறிவிடும். வான்மழையாய் தேன் தமிழை நான் பெய்வேன், பெருகுது என் ஆசை கனவு. தூரிகையாய் வாழுகிறேன், காட்சிகளை தேடுகிறேன், பெருகுது என் ஆசை கனவு. ஆ ஹே ஓ ஆ லல்லல்லா ம் ஹா ஹா இ ம்.